வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாலாம் பாவத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம முன்னாடி ரெண்டாம் பாவம் மூணாம் பாவம் பார்த்துருக்கோம். இப்ப நாலாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தா அது வந்து எந்த மாதிரி, ஒரு நாலாம் பாவத்துல உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது என்ன மாதிரியான பலனெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? எப்பவுமே நான் ஒரு ஒரு கிரகம் வந்து ரிசல்ட் அப்படின்னும் போதே தசாபுத்தி தாங்க. எப்ப நீங்க எவ்வளவு தூரம் படிச்சாலும் ரிசல்ட்டை வந்து தசாபுத்தியில தான் பார்க்கணும். அப்போ ஒரு கிரகம் ஒரு பாவத்திலிருந்து இயங்கும் போது அது மற்ற எந்த பாவங்களுக்கு நல்லது கொடுக்குது, எந்த பாவத்துக்கு கெட்டது கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அப்போ அவங்க வாடிக்கையாளர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்களோ கேள்வி கேட்குற பாவத்துக்கு அந்த தசாபுத்தி நடத்துற பாவமும் நல்ல பாவத்துல இருக்கா, அதுக்கு சப்போர்ட் பண்ற பாவத்துல இருக்கா, இல்ல அதை தடை பண்ற பாவத்துல இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி பார்த்து தான் நம்ம எந்த பாவத்து தொடர்பான எந்த காரகத்துக்கு எந்த உறவுக்கு கேள்வி கேட்குறாங்களோ அப்ப அந்த கிரகம் அந்த உறவுலேருந்து எந்த பாவத்துல இருக்கு அப்படின்னு பார்த்து நாம பலன் சொல்லணும். அப்ப நாலாம் பாவாதிபதி ஒண்ணு இல்லை, ஒரு இடத்துல இருந்து நாலாம் பாவத்திலேயோ இல்லை நாலாம் பாவத்துல ஒரு கிரகம், இல்லை நாலாம் பாவாதிபதி நாலாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து ஒரு புத்தியை நடத்துது அப்படின்னா அந்த எப்படிலாம் பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாலாம் பாவத்துல முக்கியமான காரகத்துவங்கள் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து தாய், ஃபர்ஸ்ட் உயிர் காரகத்துவம் அப்படின்னா அம்மா அப்படின்னாலே நாலாம் பாவம் தாங்க. அதே போல நாலாம் பாவத்துல அம்மா கிட்ட இருக்கிற அன்பு, பாசம், பரிவு, இரக்கம், அம்மா கிட்ட தான் இது எல்லாமே இருக்கும். அந்த குணம் எல்லாம் எந்த எந்த பாவம்னு பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். ஒரு லக்னாதிபதி போய் நாலாம் பாவத்துல இருக்கிறாரு, அப்ப அந்த அந்த நாலாம் லக்னம் அந்த அந்த ஜாதகருக்கு அந்த இரக்கம், அன்பு, பாசம், பரிவு இது எல்லாமே இருக்கும். ஒரு ஒன்பதாம் அதிபதி வந்து நாலுல இருக்கிறாரு அப்படின்னா அந்த தந்தையாருக்கு அது போல தன்மை இருக்கும். ஒரு மூன்றாம் அதிபதி வந்து நாலுல இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய சகோதர உறவுக்கு அந்த அன்பு, பாசம், பரிவு, கருணை, அந்த நாலாம் பாவம் காரகத்துவம் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது காலபுருஷனுக்கு நாலாம் இடம் கடகம். அந்த கடகத்தோட தன்மையை தான் வச்சுதான், அந்த காலபுருஷ தத்துவத்தை வச்சுதான் எல்லா விதிகளுமே உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப நாலாம் பாவம் மா தாயின்னு சொல்றோம். அது போல அந்த அன்பு, தாய்கிட்ட இருந்து கிடைக்கிற அன்பு, பாசம், பரிவு, கருணை, இரக்கம், எல்லா விதமான நல்ல குணங்களையும் அந்த அந்த இடத்துல சொல்லிடலாம். அது போல நாலாம் இடம் அது போலதான் கல்வி சொல்றோம். நம்ம ஒரு வித்தை கத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நாலாம் இடம் நல்லா இருக்கணும். நாலாம் இடம் நல்லா இருந்தாதான் நம்மளுக்கு கல்வி நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் அதே போல வந்து நாலாம் பாவத்துல இருக்கிற மற்ற காரகத்துவம்னு பாத்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம். வண்டி வாகனம், நம்ம ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது நாலாம் பாவத்துடைய கிரகத்துல இந்த புத்திகள் இயங்கணும், அதனுடைய தசை நடக்கணும். அது இப்பதான் நம்ம வீடு, வண்டி, வாகனம், சொத்து இது சம்பந்தப்பட்டதை உருவாக்க முடியும். ஏன்னா ஒரு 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 பாவம் அந்த நாலாம் பாவம் அப்படின்றது நம்ம அசையா சொத்து. மூணாம் பாவம் அப்படின்றது அசையும். ஓகேங்களா? மூணாம் பாவம் அப்படின்றது அசைகிற பொருள். இப்ப சைக்கிள், டூ வீலர் அப்படின்லாம் வந்து ஆஹ் அசையும். ஓகேங்களா? மூணாம் பாவம்லாம். நாலாம் பாவம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்துலாம் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்தும் போக முடியாது. ஆனா மூன்றாம் பாவ பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்தும் போகலாம். ஓகேங்களா? நாலாம் பாவம் அசையாத சொத்துன்னு அதுதான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது போல சொத்து அப்படின்னு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து சுகஸ்தானம். எல்லா விதமான கம்ஃபர்ட்டும் இருக்கிறது. நம்ம எல்லா விதமான சுகத்தோட இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கே எல்லா விதமான சுகம்னா எப்படின்னா, நம்ம வெளியில வந்து நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து அப்பாடா வீட்டுல வந்து அப்பாடான்னு உட்காரோம் பாருங்க, அந்த சுகம் அப்படின்றதும் நாலாம் பாவம் தான். நம்ம மனைவி கிட்ட கிடைக்கிறது, ஒரு தொழில் செய்யறதால ஒரு சுகம், ஒரு ஒரு சாப்பிடும்போது கிடைக்கிற ஒரு சுகம் அப்படின்னு நம்ம ஒரு கம்ஃபர்டா ஃபீல் பண்ணோம்னா அதுக்கு வந்து நாலாம் பாவம் தாங்க. ஓகேங்களா? ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம அந்த ஒரு சுகமா ஃபீல் பண்ணோம்னா அது வந்து நாலாம் பாவம் நல்லா இருந்தாதான் அது போல ஃபீலிங் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து கற்புஸ்தானம். ஒருத்தவங்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு, தனி மனிதனோட ஒழுக்கம், அவங்களுடைய ஒழுக்க நெறி எப்படி இருக்கு, நாலாம் பாவத்துல இருக்கிற கிரகம் நாலாம் பாவ அதிபதி, ஆஹ் அது அதுதான் வந்து அவங்களுடைய ஒழுக்கத்தை கற்பு நெறிய சொல்லும். பெண்களா இருந்தா கற்பு நெறி, ஆண்களா இருந்தா அந்த ஒழுக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு அந்த நாலாம் பாவத்தை தான் பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல நீங்க பார்க்கணும், ஒருத்தவங்க ஐயோ இந்த பொண்ணு வந்து ஒரு கேரக்டர் நல்லா இருக்குமா சரியில்லையா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நாலாம் பாவத்தை பாருங்க, சூப்பரா கண்டுபிடிக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும். நாலாம் பாவத்துல பாவகிரகங்கள் அது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது அப்படின்னாலும் நாலாம் பாவம் தாங்க தண்ணி, நீர்நிலைகள். நீர்நிலைகள்னு பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். ஏன்னா காலபுருஷன் நா நாலாம் இடம் அப்படின்னும் போது அது வந்து காலபுருஷனுக்கு நாலாம் இடம் வந்து கடகமா இருக்கு, அது வந்து நீர்நிலையா இருக்கு, அதனால அது கடகம்.
சரி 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 வா, நம்ம.
காலபுருஷனுக்கு நாலாம் பாவம் அப்படின்றது கடகமா வருது, அதனால தான் அது நீர்நிலை. நான் கடகம் அப்படின்றது நீர்நிலைன்னு சொல்றோம். அப்ப நீர்நிலைகள் அப்படின்னு போது நீங்க எந்த ஒரு குளம், ஏரி, ஆறு, குளம், குட்டை, இது எல்லாமே நம்ம நீர்நிலை அப்படின்னு எடுத்தாலே நாலாம் பாவம் சொல்றோம். ஒரு நாலாம் பாவத்துல ஆஹ் ஒரு நாலாம் இடம் தான் நம்மளுடைய வசிக்கிற வீடுங்க. நம்ம பிறந்த ஊர் அப்படின்றது, நம்மளுடைய சொந்த ஊர் அப்படின்றது நாலாம் பாவம் தான். நம்ம சொந்த ஊர் அப்படின்றது நாலாம் பாவம். அது போல வந்து நம்ம பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தாலும் அது நாலாம் பாவம் தான். அப்ப ஒரு நாலாம் பாவத்துல வந்து ஆஹ் லக்னாதிபதி நாலுல இருக்கிறாருன்னா இவங்க பிறந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு ஒரு நீர்நிலைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நாலாம் பாவத்துல லக்னாதிபதி இருந்து அதுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பா இருந்து அப்படின்னா அவங்க வந்து ஒரு நீர்ல கண்டம் அப்படின்னாலும் அது போல சொல்லலாம். நாலாம் பாவத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோட தொடர்பு இருந்து அது நீர் ராசியில இருக்கும்போது அந்த உறவுக்கு நீர்ல கண்டம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நாலாம் பாவத்தோட காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்றோம்.
அது போல வந்து இதயம் நுரையீரல், அதான் இதயம் அப்படின்றது நுரையீரல் எல்லாமே அந்த மார்பு அப்படின்றது நம்ம நாலாம் பாவம், கழுத்து தோள்பட்டை மூணாம் பாவம், நாலாம் பாவம் மார்புன்னு சொல்றோம். அப்ப இதயம் நுரையீரல் அப்படின்றது அங்கதான் இருக்கு. அப்ப இதயத்துக்குன்னு எடுக்கும்போது சூரியனையும் நுரையீரல்னு எடுக்கும்போது சந்திரனையும் எடுத்துக்கணும் நாலாம் பாவத்துல. ஓகேங்களா? சொந்த ஊர் சொல்லியாச்சு. அதான் மதிப்பு மரியாதை எல்லாமே அவங்களுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதையா இருக்கிறாங்க நாலாம் பாவம் அப்படின்றது நம்மளுக்கான. ஏன்னா பத்தாம் பாவத்துக்கு நேரா ஆப்போசிட் மதிப்பு மரியாதை கொடுக்குற பாவமும் நாலாம் பாவம் தான். ஓகேங்களா? இதுதான் நாலாம் பாவத்தோட காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த காரகத்துவங்களை நீங்க வந்து அதுல அப்ளை பண்ணி பார்க்கணும். அந்த ஒரு காரகத்துவம் கற்பு அப்படின்னா அந்த காரகத்துவம் எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா நாலாம் பாவத்துல இருக்கிற கிரகம் எந்த கிரகம் இருக்கு, அந்த பாவ கிரகங்களோட தொடர்பு இருக்கா, ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்து அவங்களுடைய கற்பு நெறிய சொல்லலாம். எல்லாமே நடக்கிற நேரத்தை பொறுத்து தான். ஒரு ஜாதகம் பிறந்ததுல இருந்து ஒரே மாதிரி கிரக நிலையோட தான் இருக்குங்க. அந்தந்த விஷயம் எப்ப நடக்கும்னா அதனுடைய தசா புத்தி வரணும், இல்ல கோச்சாரத்துல அந்த கிரகம் அந்த இடத்துக்கு டச் ஆகணும். அப்பதான் அந்த சம்பவம் நடக்கும். எது ஒண்ணுமே எந்த விஷயமா இருந்தாலும் அதனுடைய நேரம் நடக்கணுங்க. தசா புத்தி நடக்காத சம்பவம் நடக்காது. இல்லைன்னா கோச்சாரத்துலயாவது அந்த கிரகம். இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டுறதுன்னு கேக்குறாங்க, நாலாம் அதிபதியோட புத்தியே நடக்கல. அப்ப வந்து ஒரு வேளை இந்த கோச்சார அந்த காரக கிரகம் அப்படின்ற செவ்வாயை கோச்சார குரு பாக்குற காலகட்டத்துல அந்த ஒரு வருஷத்துல வீடு கட்டுற யோகம் வீடு கட்டுற யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கோச்சாரம் எப்படி? கோச்சாரம் வந்து தற்காலிகமானது, தசாபுத்தினா நிரந்தரமானது. தசாபுத்தியா இருந்தா அது சூப்பரா கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோச்சாரம் ஒரு பலன்களை கொடுக்குது அப்படின்னா அது தற்காலிக பலன் தான். ஓகேங்களா? நம்ம இந்த நாலாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தா என்ன மாதிரி என்ன பலனை கொடுக்கும் பார்க்கலாம். ஒரு ஏதோ ஒரு லக்னம், ரிஷப லக்னம் போட்டிருக்கேன். நாலாம் இடத்துல ஒரு உம் செவ்வாயினே போட்டுக்கோம். நாலாம் இடத்துல ஒரு செவ்வாய். இப்ப இந்த செவ்வாய் இருக்கு அப்படின்னா செவ்வாயோட புத்தி காலங்கள், செவ்வாயோட தசா புத்தி காலங்கள் அப்படின்னும் போது நாலாம் பாவம் இயங்கும். இந்த நாலாம் பாவம் இது வந்து நாலாம் பாவமா இருக்கிறதால இந்த நாலாம் பாவம் இயங்கும். அப்ப நாலாம் பாவ காரகத்துவங்கள் செவ்வாய் இயங்கும் போது அவங்க வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் செய்யலாம். ஒரு நல்ல படிப்பு அப்படின்றது படிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டா அந்த செவ்வாய் பார்த்து சொல்லணும், செவ்வாய் வாங்கிய சாரத்தை பார்த்து சொல்லணும். இந்த நாலாம் பாவ காரகத்துவங்கள்லாம் கேட்டாங்க அப்படின்னா செவ்வாய் வந்து புத்தி நடத்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாலாம் பாவம் சார்ந்த செயல்களை செய்யலாம்னு சொல்லிடலாம். இப்ப இந்த செவ்வாய் வந்து லக்னத்துக்கு நாலாம் பாவம், ரெண்டாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவத்திற்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்திற்கு மூணாம் பாவமா வருது. இது ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்திலிருந்து மூணாம் பாவமா இருக்கு. அப்ப ரெண்டாம் பாவம் அப்படின்றது சகோதர உறவு. அப்ப இந்த நம்மளுக்கு நாலாம் பாவம் இயங்கும் போது சகோதர உறவு இடமாற்றம் ஆகலாம். சகோதரர் அதாவது சகோதர உறவுன்ற ரெண்டாம் பாவம் அப்படின்றது நம்மளோட சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்காக நம்ம இடம் மாறலாம், நம்ம சம்பாதிக்கிற பணம் சொத்தா மாறலாம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாம் பாவத்திற்கு மூணாம் பாவமா வர்றதால ரெண்டாம் பாவம்ன்றது நம்மளுடைய அம்மா அப்படின்ற உறவுக்கு மூத்தவங்க, அம்மாவுக்கு பெரியம்மான்னு சொல்லலாம், இல்ல மூத்த தாய் மாமான்னு சொல்லலாம். அவங்களுக்கு மூணாம் பாவம் வேலை செய்தால் அவங்களுக்கான இடமாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது அது போல சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து மூணாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம். இந்த மூணாம் பாவத்திற்கு இது வந்து ரெண்டாம் பாவமா வருது. மூணாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவமா வர்றதால மூணாம் பாவம்ன்றது சகோதர உறவு, மாமனார், அவங்களுக்கு நல்ல வருமானத்துக்கான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவம் அப்படின்னு சகோதர உறவு, மூணாம் பாவம் மாமனார், அவங்களுக்கு இடமாற்றமும் இல்ல அவங்களுக்கு வந்து நல்லா சம்பா அது இடமாற்றம் இல்லை, அவங்களுக்கு சம்பாத்தியத்துக்கான சிறப்பான காலகட்டங்கள், அவங்களுக்கு ஒரு குடும்பம் அமையறதுக்கான காலகட்டங்கள். அதாவது சகோதர உறவுக்கு குடும்பம் அமையிறது, திருமணம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுனா குடும்பத்துல ஒரு உறவு வர்றது தானே. அது போல சகோதர உறவுக்கு குடும்பம் அமையிறது சொல்லலாம். மாமனாருக்கு நல்ல வருமானம் வர்ற நேரம்னு சொல்லலாம். அடுத்தது ஐந்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் இது, இதுக்கு பன்னெண்டாம் பாவம். ஐந்தாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவம்ன்ற போல ஐந்தாம் பாவம் பூர்வீகம், ஐந்தாம் பாவம் பூர்வீகத்தை விட்டு வெளியில வர்றது, குழந்தைகளால பிரச்சனை, இல்ல குழந்தை பேரு தாமதம் அப்படின்றது ஐந்தாம் பாவம்ன்ற காரகத்துவத்துக்கெல்லாம் நம்மளுக்கு பன்னெண்டாம் பாவம். ஐந்தாம் பாவம்ன்றது நம்மளுடைய தாத்தா அப்பாவுக்கு அப்பான்னு சொல்றோம், அவங்களுடைய அவங்களுக்கு விரயம் அல்ல அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு கஷ்டம் கண்டம், இது போல பாதிப்பை ஐந்தாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமா நாலாம் பாவம் இருக்கிறதால அந்த அந்த விஷயம் சொல்லும். அடுத்து ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்திற்கு இது பதினோராம் பாவமா வருது. ஆறாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம் வர்றதால ஆறாம் பாவம் அப்படின்றது நம்ம அம்மாவோட தம்பி, தாய் மாமா, அம்மாவோட தம்பி அப்படின்னும் போது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்திற்கு பதினோராம் பாவமா வர்றதால ஆறாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது லாபமா முடியும். ஆறாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம்ன்றது ஆறாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து லாபமா முடியும். அந்த இதுலதான் நீங்க வந்து இது பாதகம், அது கூட சேர்ந்திருக்கிறது அஷ்டமாதிபதி விரையாதிபதியா அதெல்லாம் பாத்துக்கணும். ஆறாம் இடத்துக்கு பதினொன்னா வருது. அடுத்து ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பத்தாம் இடமா வரும். ஏழாம் இடத்துக்கு இது வந்து பத்தாம் இடமா வரும். ஏழாம் இடம் அப்படின்னும் போது நம்மளுடைய க கலத்திரம், நம்மளுடைய கணவனோ மனைவியே சொல்றோம், அவங்களுக்கு பத்தாம் இடமா வர்றதால அவங்களுக்கு பத்தாம் இடம் வர இவங்களுடைய அந்த கலத்திரத்தோட தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அந்த காலகட்டத்துல இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்மளுக்கு நாலாம் பாவம் இயங்கும் போது அவங்களுக்கு ஒரு தொழில் சிறப்பா இல்லை நம்ம கணவனுக்கோ மனைவிக்கோ அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு தொழிலோ ஒரு உத்தியோகமோ சிறப்பா அமையறதுக்கான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏழாம் பாவத்திற்கு பத்தாம் பாவமா வர்றதால. அடுத்து எட்டாம் பாவத்திற்கு பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்திற்கு அது வந்து ஒன்பதாம் பாவமா வரும். இப்படியே எடுத்தீங்கன்னா எட்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவமா வரும். அப்ப எட்டாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய ஆஹ் மனைவியோட குடும்பம்னு சொல்லலாம். அவங்களுக்கு நல்லா ஒன்பதாம் பாவமா இருக்கு, அது வந்து சிறப்பா இருக்கு, ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அப்ப அவங்க அந்த மனைவியோட குடும்பத்துல ஆன்மீகம் யாத்திரை அல்ல மனைவியோட குடும்பத்துல வெளிநாடுக்கு யாருக்காவது போகணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு கணவன் மனைவியோட குடும்பத்துல அது போல வாய்ப்பா இருக்கும். எட்டாம் பாவம் அப்படின்றது ஆஹ் நம்மளுடைய அந்த எல்ஐசி, நம்ம பிஎஃப் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கோம்ல, நம்மளுடைய கடைசி கால பணம், அதெல்லாம் நம்மளுக்கு இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். எட்டாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவமா இருக்கிறதால அது சிறப்பு அப்படின்னு சொல்றோம். இப்ப எட்டாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவமா இருக்கிறதால எட்டாம் பாவம் தான் நம்மளுக்கு விபத்துன்னு சொல்றோம். அப்ப நாலாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது எட்டாம் பாவம் அப்படின்றது அதுக்கு வந்து திரிகோண பாவம் தான். அதனால இந்த இந்த இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து செவ்வாய் இருக்கு, கோச்சாரத்துல ராகு இங்க வந்திருக்கு, கோச்சாரத்துல ஒருவேளை ராகுவோ சனியோ இங்க இருந்து ஒரு ச சனி பகவான் அவங்க ஜாதகத்துல இங்க இருந்து பாக்குறாரு அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலங்கள். ஏன்னா அது விபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றோம். அது போல ஓகேங்களா? இல்ல எட்டாம் பாவ அதிபதியே இங்க இருந்து குருவே இங்கே இருந்து பாத்துட்டாரு அப்படின்னாலும் அது போல அமைப்பு ஏற்படுத்தும். அதெல்லாம் நீங்க கவனமா இருந்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் அப்படின்றது தந்தையார். இவங்களுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். இதுக்கு எட்டாம் பாவமா வரும். ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் பாவமா வரும். அதனால ஒன்பதாம் பாவம்ன்றது தந்தையார், ஒன்பதாம் பண்றது வெளிநாடு, ஒன்பதாம் பாவம் அப்படின்றது உயர்கல்வி படிப்பு, இதெல்லாம் அதுக்கெல்லாம் தடை வர்றது. அவங்களுக்கு அந்த தந்தையாரா இருந்தா அவங்களுக்கு வலி, வேதனை, கஷ்டம், கண்டம் இதெல்லாம் கொடுக்கறது. நாலாம் பாவம் யாரெல்லாம் இயங்கியிருக்கோ அவங்களுக்கு வந்து அப்ப அப்பாவுக்கு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. வெளிநாடு போட்டா வெளிநாட்டுல போயிட்டு இருக்கிறவங்க அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. ஏன்னா நாலாம் இடம் வந்து உள்ளூருங்க. யாராவது வெளிநாட்டுல இருக்கிறாங்க, நான் உள்ளூர் வரலாமான்னு கேட்டாங்கன்னா இந்த நாலாம் பாவம் இயங்கும் போது உள்ளூர் வரலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப வெளிநாட்டுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்வியில தடை, ஆன்மீகம் சம்பந்த யாத்திரைகள்லாம் நோண்ட தூரம் யாத்திரைகள் போறாங்க அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிக்கிறாங்கன்னா அது வந்து போக முடியாது, அது தடையாயிடும். ஓகேங்களா? அடுத்தது பத்தாம் பாவத்திற்கு அது ஏழாம் பாவம். பத்தாம் பாவம் அப்படின்ற தொழில் வாடிக்கையாளர், அதுக்கு வந்து இந்த காலம் நாலாம் பாவம் அப்படின்றது வாடிக்கையாளர். பத்தாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம்ன்றதுல தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சமூகத்தோட தொடர்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். நாலாம் பாவம் பெருசா பாதிக்காது பத்தாம் இடத்துக்கு. அடுத்தது பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய மூத்த சகோதரன் சொல்லலாம், நம்மளுடைய மருமகன் மருமகள்னு சொல்லலாம். அது போல சித்தப்பா ஒன்பதுக்கு மூணு அப்படின்றதால சித்தப்பா சொல்லலாம். மருமகன், மருமகள், மூத்த சகோதரன், அப்பாவுடைய தம்பி அல்ல அப்பாவோட தங்கச்சி, இவங்களுக்கெல்லாம் ஆறாம் பாவமா இருக்கிறதால இந்த இடத்துக்கு ஆறாம் பாவமா வர்றதால இந்த உறவுக்கு கடனோ இல்லை நோயோ பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதோ அது போல தன்மையை இந்த பதினோராம் பாவத்துக்கு அது வந்து நாலாம் பாவமா இருக்கிறதால இந்த உறவுக்கு பதினோராம் பாவம்ன்ற உறவுக்கு நம்மளுக்கு நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது பதினோராம் பாவ உறவுக்கு வந்து அது வந்து பதினோராம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா இருக்கிறதால பதினோராம் பாவ உறவுக்கு இந்த காலகட்டங்கள் ஆறாம் பாவம் வேலை செய்யும்னு சொல்லலாம். அது வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் கடனா இருந்தாலும் நோயா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும். ஓகேங்களா? பன்னெண்டாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் ஐந்தாம் பாவமான்றதால பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது விரயம் அப்படி ஒரு வீடு கட்டுறதுக்காக இப்ப விரயம் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் தான். அதனால பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள், பன்னெண்டாம் பாவம் வந்து ஆஹ் நம்மளுடைய அப்பாவோட அம்மா, அம்மாவுடைய அப்பா, அந்த விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஐ- ஐந்தாம் இடமா வேலை செய்யறதால அவங்க வந்து அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது அப்படின்றது அவங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால இப்படிதான் ஒரு கிரகம் ஒரு பாவத்துல இருக்கும்போது மற்ற பாவத்துக்கு இப்படிதான் வேலை செய்யுது. நீங்க ஒவ்வொரு பாவத்தும் அப்ப நம்ம நம்ம ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம், அதனுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு, இது வேற ஏதாவது கிரகம் பாக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம ம், பலனை எடுத்துக்கிட்டா பலன் இன்னும் துல்லியமா சொல்லலாம். ஓகேங்களா? ஆஹ் இப்படி நீங்க நம்ம மற்ற உறவு மற்ற பாவங்களுக்கும் போடுவோம். அதனால நிறைய வ- பலன் சொல்றதுக்கான வீடியோ Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு, பாருங்க. ஆஹ் அதுல வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு அந்த அதுல இருக்கிற விதிகள் தான் நிறைய கொடுத்துருப்பேன். விதிகளை கொடுத்து இது போல உதாரணங்கள் கொடுத்துருப்பேன். அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தை அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஜா இந்த வீடியோ பிடிச்சுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணும்னாலும், அது இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஜாதகம் ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.